வணக்கம் தம்பி தனுஷ், நீங்கள் கொடுத்த 1 லட்ச ரூபா பணம் எனக்கு வந்து சேர்ந்தது.
அனைவருக்கும் வீர வணக்கங்கள். பொதுவாக நம்மளுடைய சேனலில் வந்து நன்றி கலந்த வணக்கங்கள் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்போம். இப்போ ஏன் நம்ம வந்து வீர வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, நம்மளை எல்லாருமே சிரிக்க வச்சுக்கிட்டு இருந்த காமெடி ஆக்டர் போண்டாமணி அவர்கள் இறந்துட்டார். எத்தனை பேருக்கு போண்டாமணி அப்படின்னு சொன்னால் தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. அவரை ஞாபகப்படுத்துகிற விதத்தில் ஒரு 2 காமெடி மட்டும் நான் சொல்கிறேன். ஒன்று, வடிவேல் சார் கூட வந்து ஒரு காமெடியில் வந்து ஒரு கல்யாணத்தை நிறுத்துகிற சீன். ஆக்சுவலி அந்த சீனில் வந்து சீப்பை எடுத்துன்னு வந்து கையில் கொடுத்துட்டு நான் கல்யாணத்தை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவார். எப்படா நிறுத்தினேன் அப்படின்னா, சீப்பை காட்டி சீப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டா மாப்பிள்ளை தலை வர முடியாதுல்ல, அதனால அவர் கல்யாணம் நின்றுடும்ல அப்படின்னு. போண்டாமணி சாரியோட மூக்கை வந்து வடிவேல் அறுப்பார். ஏன்னா மூக்கு வந்து புடப்பாக இருந்தால் அந்த மாதிரி தான் வந்து யோசிக்க தோணும் அப்படின்னு சொல்லி மூக்கை அறுப்பார்.
நீங்க சீப்பா போட்ட பிளான் நான் சீப்பை வச்சே முடிச்சுட்டேன் பாத்தீங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆத்தோரத்தில் வடிவேல் சார் நின்றுட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆற்றுக்குள்ளேருந்து வெளியே வந்து போண்டாமணி அவர்கள் என்ன சொல்வார் அப்படின்னா, போலீஸ் வந்து கேட்பாங்க, ஏதாவது சொன்னானான்னு கேட்பாங்க, எதையுமே சொல்லலைன்னு சொல்லி சொல்லுங்க, அடிச்சும் கேட்பாங்க, எதையுமே சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். அவர் தான் போண்டாமணி.
சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க.
ஆக்சுவலி அவருடைய பேர் வந்து மணிதான். திருநெல்வேலி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சதுக்கு அப்புறம் தான் அவருடைய பேர் போண்டாமணி அப்படின்னே மாறுச்சு. அவருடைய பூர்வீகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை. அவர் ஒரு சிலோன்காரர். இருந்தாலும் அவர் வந்து ஏதாவது நம்ம பொழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் சினிமாவில் சேர்ந்து வாய்ப்புக்காக நிறைய தேடி ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த காலத்தில் அவருக்கு உதவியாக இருந்தது சிங்கமுத்து அவர்கள் மட்டும்தான். எந்த அளவுக்கு அவர் வந்து சிங்கமுத்து அவர்கள் வந்து போண்டாமணிக்கு உதவியாக இருந்தார் அப்படின்னா, போண்டாமணியோட திருமணத்தோட முழு செலவையுமே அவர் தான் ஏற்றுக்கிட்டார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பொண்ணு பார்க்கறதுலேருந்து சாப்பாடு செலவுலேருந்து போயிட்டு வர செலவு வரைக்குமே எல்லாமே அவர் தான் முன்னின்னு நடத்தினவர். சிங்கமுத்து அவர்கள் வந்து போண்டாமணி இடையில ஒரு மறக்க முடியாத இழக்க முடியாத ஒரு நண்பராகவே, குடும்ப நண்பராகவே மாறியிருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் நடிக்காத நடிகர்களே கிடையாது. ரஜினி கமல்ல இருந்து விஜய் அஜித்ல இருந்து தனுஷ் வரைக்கும் நிறைய பேர் கூட நடிச்சிட்டாரு. அப்படி நடிச்சும் கூட வெளியே தெரியாத இருந்த நம்ம போண்டாமணி அவர்கள் வடிவேல் சார் கூட சேர்ந்து நடிச்சதுக்கு அப்புறம் தான் வெளியவே தெரிய ஆரம்பிச்சார். அப்படி வெளியே தெரிஞ்சு ஓரளவுக்கு கொஞ்சம் சினிமா துறையில கொஞ்சம் மேலே வந்ததுக்கு அப்புறம் அவர் நிறைய பேருக்கு அவரா மாதிரியே கஷ்டப்பட்ட சின்ன சின்ன நடிகர்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அப்படி உதவி பண்ண ஒரு நடிகர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப அதாவது ஒரு காமெடி ஆக்டராக நடிக்கும்போது ஒரு 4-5 பேர் கும்பலாக இருக்கும்போது பின்னாடி நின்றுட்டு இருந்த ஒருத்தர் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஹீரோ. விடுதலை படத்தில் அவர் தான் ஹீரோ, நம்ம சூர்யா அவர்கள். அவருமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போண்டாமணி வீட்டில் ஆரம்பத்தில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா 10 ரூபா டீக்கு அந்த மாதிரிலாம் போய் நின்று ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி உதவி கேட்டு வாங்கி வளர்ந்தவங்க தான் சூரியம் கூட. ஆனால் இன்னைக்கு ரெண்டு பேருமே, வடிவேல் சார் ஆகட்டும் சூர்யா ஆகட்டும், ரெண்டு பேருமே வந்து அவருடைய இறப்புக்கு வரலை. என்ன நன்றி கெட்ட உலகமடா இது. எது எப்படியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நம்ம கூட போண்டாமணி அவர்கள் இல்லை, அதுதான் உண்மை. அண்ணே, இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போயிருந்தாலும் உங்களுடைய கலை மற்றும் நினைவுகள் எங்களை விட்டு என்றைக்குமே போகாது. அது எங்கள் கூடவே தான் இருக்கும். என்றைக்குமே நாங்கள் உங்களை மறக்கவும் மாட்டோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து கொண்டு உங்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.